Press the bell icon on the YouTube app and never miss another update.
62 நிலவுகளைக் கொண்ட சனி கிரகத்தின் மர்மங்கள். சூரிய குடும்பத்தில் உள்ள 9 கோள்களில் சனி கிரகம் ஆறாவதாக இருக்கிறது. இது சூரியனில் இருந்து சுமார் 142 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஒருமுறை சூரியனை சுற்றி வர 29.6 ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறது. தன்னைத்தானே ஒருமுறை சுற்றி கொள்ள 10 மணி 34 நிமிடம் நேரமாகிறது. சூரிய குடும்பத்தில் வியாழனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய கோள் சனியாகும். சனிக்கோளினுள் சரியாக 763 பூமிகளை உள்ளடக்கிவிடலாம். அவ்வளவு பெரியது. இருந்தாலும் சனி கிரகத்தின் எடை பூமியை விட 95 மடங்குதான் அதிகம். இதிலிருந்து சனி ஒரு பெரிய வாயு கோளம் என்பதையும் கடினமாக இருக்கும் அதன் உட்பகுதி மிகச் சிறியது என்பதையும் ஓரளவு அறிந்து கொள்ளலாம். சனியின் சராசரி அடர்த்தி 0.71 என குறைவாக இருக்கிறது. சனியின் ஈர்ப்பு விசை பூமியிலிருந்து அதிகம் வேறுபடவில்லை. சுமார் 1.17 மடங்குதான் அதிகம். பூமியில் 70 கிலோ எடையுள்ள ஒரு மனிதன் சனியில் 82 கிலோ இருப்பான். சூரியனில் இருந்து வெகு தொலைவில் இருந்தாலும் சனியின் சராசரி வெப்பநிலை மிக மிக குறைவாகவே இருக்கிறது. சனி கிரகத்தின் காற்று மண்டலத்தில் அமோனியா உறைந்து போவதால் கோளின் மேற்பரப்பு முழுவதும் பனிப்பிரதேசமாக காணப்படுகிறது. நமது பூமிக்கு ஒரு நிலவு என்றால் சனிக்கு 62 நிலவுகள். இந்த நிலவுகளின் மொத்த அளவில் 90% டைட்டான் என்ற ஒரே ஒரு நிலவு மட்டும் எடுத்துக்கொள்கிறது. இது கிட்டத்தட்ட நமது பூமி அளவுக்கு பெரியது. சனியின் இரண்டாவது பெரிய நிலவான ரியாவுக்கு சுற்று வளையம் உள்ளது. 10 கிலோமீட்டருக்கும் குறைவான விட்டம் கொண்ட நிலவுகள் 34 இருக்கின்றன. 10 கிலோமீட்டரில் இருந்து 50 கிலோமீட்டருக்குள் விட்டம் கொண்ட 14 நிலவுகள் இருக்கின்றன. இவை தவிர மீதமுள்ள மிகச்சிறிய அளவு கொண்ட நிலவுகள் சனியில் இருக்கின்றன. பிற கோள்களில் காணப்படாத ஒரு தட்டையான வளையம் கோளின் நடுப்பகுதியை சுற்றி உள்ளது என்பது சனியின் சிறப்பம்சமாகும். சனியை பற்றி பல புதிர்களில் அதன் வளையமும் ஒன்று. வியாழனுக்கும் யுரேனஸுக்கும் இதுபோன்ற வளையம் உள்ளது. ஆனாலும் சனிக்கு இருப்பதை போல குறிப்பிடும்படியாக அவைகளுக்கு இல்லை. சனி வளையங்கள் பற்றிய உண்மைகளை 1981ஆம் ஆண்டு விண்வெளிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட வாயேஜர் விண்கலம் மூலம் ஓரளவு தெரிந்து கொள்ள முடிந்தது. கோடிக்கணக்கான பனிக்கட்டிகள் சிறியதும் பெரியதுமாக சனி கிரகத்தை துணைக்கோள்கள் போல சுற்றி வருகின்றன. அவைகள் கூட்டம் கூட்டமாக பிரிந்து பரந்த இடைவெளியுடன் கூடிய பல வளையங்களாக தோன்றுகின்றன என்பதும், இவ்வாறு ஆயிரக்கணக்கான வளையங்கள் அதில் உள்ளன என்பதும் தெரிய வந்துள்ளது. சனி கிரகத்தின் துணைக்கோள் ஒன்று வெடித்து சிதறியதால் இந்த வளையங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது.
சனிக்கு அருகில் உள்ள வளையங்கள் வட்ட வடிவமாகவும் தள்ளி உள்ளவை முட்டை வடிவமாகவும் காணப்படுகின்றன. சனி வளையத்தின் கட்டமைப்பு சீர்குலையாமல் கோடிக்கணக்கான துகள்கள் எப்படி சீராக ஒரு குறிப்பிட்ட வளையத்தினுள் இயங்கி வருகின்றன என்பது இன்றளவும் புரியாத ஒரு புதிராகவே இருந்து வருகிறது. வருங்கால விஞ்ஞான வளர்ச்சிதான் இதற்கு விடை கொடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.